அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன். இதுக்கு முன்னாடியே வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துருப்பேன் ஒரு ரெண்டு மூணு வீடியோ. ஆனால் அதுலெல்லாம் வந்து எனக்கு தெரியாது எப்படி வந்து வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து வேறு ஒரு வீடியோஸ்லாம் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி தான் வந்து பேசியிருந்திருப்பேன். ஆனால் இதில் வந்து நான் நார்மலாக வீட்டில் வந்து எப்படி பேசணும் அந்த மாதிரி தான் பேசியிருக்கேன். கொஞ்சம் லொட லொடன்னு தான் பேசுவேன். பிடிக்கல அதெல்லாம் கேட்கறதுக்கு டைம் இல்லைன்னா இப்போவே வந்து கட் பண்ணிவிட்டு வேறு நல்ல வீடியோவாக பாருங்கள். டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லை ஓகே டைம்லாம் இருக்குது, சரி ஏதாவது பேசுகிறியா பேசு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டினியூ வந்து பண்ணிக்கிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்னை பற்றி என்னை பற்றி சொல்லிடுறேன். என்னோடய பேர் ராபியா. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். நான் வந்து கரூரில் இருக்கேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நான் வந்து யார் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்குலாம் ஒரு ஆளும் இல்லைங்க. நான் சும்மா நார்மலாக ஒரு நானும் ஒரு ஹியூமன் பீயிங், அவ்வளோதான். ஃபஸ்ட்டே வந்து அன்பாக்சிங் பண்ணோம் பார்த்தீங்களா ஒரு செடி. ரொம்ப நாளாக இந்த இன்டோர் பிளான்ட் மேலே ஒரு கண். இது வந்து ஒரு நர்சரி வந்து இங்கே இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து அந்த நர்சரிக்கு போய் ஏதாவது செடி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் எங்கள் வீட்டில் கேட்கலாம் அப்படின்னு வந்து தோணும் பொழுதெல்லாம் உனக்கு உள்ள வேலையை நீ ஒழுங்காக பார்க்க மாட்டா, இதில் இது வேறையா அப்படின்னு கேட்டுருவாங்களோன்னு ஒரு பயம். அதனால் வந்து கேட்காமலே இருந்தேன். இருந்தாலும் தைரியம் வர வச்சு லாஸ்ட் வீக் வந்து கேட்டப்போ வந்து பா இவ்வளோ சரி போய் வாங்கிக்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே டவுட்டு, எப்படிடா இவங்க இவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு. சரி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு நானும் எங்கள் அக்காவும் போய் பார்த்தா அங்கே கடையவே காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை நினச்சி தான் சொல்லியிருப்பாங்களா இருக்கு. இன் இருந்தாலும் வந்து நம்மளோட ஆசை வந்து அதிகம் ஆயிடுச்சு இல்லையா. சரி ஒரு வாட்டியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். ஆன்லைனில் ஆர்டர் போட்டது பாருங்களேன், பிக்சரில் இருந்து பெரிய இமேஜ், அந்த அளவுக்கு வரலைனாலும் ஓரளவுக்கு வரும்னு நினச்சா ரொம்ப குட்டியோண்டு கொடுத்துட்டாங்க. இது நூற்றி முப்பது ரூபா வேற காசு. இதை பார்த்தோன்னே எங்கால் மேலேருந்து கீழே வரைக்கும் என்னை ஒரு கேவலமாக லுக் விட்டாங்க. ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது. ரிட்டன் போடலான்னு நினச்சேன். ஆனால் வந்து வரதுக்கே ஒரு வாரம் ஆச்சு. திருப்பி வந்து அது போகிறதுக்கு ஒரு வாரம் ஆச்சுன்னா அதுக்குள்ளே இந்த செடி பாவம் வீணாக போயிடும். அது இல்லாமல் அல்லாத நமக்குன்னு நாடினது இதுதான். அதை வந்து நான் ஓரளவுக்கு நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பிளான்ட் பிளான்டிங் பண்ணி அங்கே வந்து எடுத்து வச்சாச்சு. காலையிலேயே வந்து நெய் வந்து காய்ச்சியாச்சு. ரொம்ப நாளாக வந்து ரொம்ப நாளான்ட்டு இல்லை, எப்பயுமே வந்து என்ன பண்ணுவேன்னா பால் காய்ச்சினேன் அப்படின்னா அந்த ஆடையெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஆடை ஓரளவுக்கு சேர்ந்ததுக்கப்புறமேட்டுக்கு உரையெல்லாம் ஊற்றி வைப்பேன். ஊற்றி வச்சு மறாத நாளே வந்து அதை வந்து அடிச்சிடணும். ஆனால் அதை நான் செய்ய மாட்டேன். ஒரு நாலு நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அதை எடுத்து அடித்து வெண்ணெயாக்கி அது வந்து நெய் காய்ச்சினா ஒரே கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா வாட்டி வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வாட்டி எங்கள் உம்மா வந்து நானே உனக்கு வெண்ணெய் எடுத்து நெய்யை காய்ச்சி கொடுத்துட்டு போயிடுறேன், நீ வேண்டாத வேலை எதுவும் செய்யாதம்மா அப்படின்னு அவங்க மனசில் நினச்சிட்டு நெய் காய்ச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன வேணாலும் சொல்லுங்கள், வீட்டு நெய் வீட்டு நெய் தான். அவ்வளோ வாசமாக செம்ம சூப்பராக இருந்தது. ஹெல்த்தியாக கூட இருக்கும். அப்புறம் வந்து வீடியோ வந்து அவ்வளோதான் அந்த அன்னைக்கு முடிஞ்சுது. வேறு எதுவும் வந்து ஷூட் பண்ணல.
வேறு எதுவும் நடக்கலை. நார்மலாக படுத்திருந்தோம், சாப்பிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் சகர்லாம் முடிச்சு குழந்தைங்களெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு தாட்டினதுக்கப்புறமேட்டுக்கு ஃப்ரீயாக தானே இருப்போம். குரான்லாம் ஓதிட்டு கிச்சனில் போய் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்கள் வாப்பா வந்து டேபிள் ரோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நெசிமா வீட்டில் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. இது வந்து மணலில் வச்சா தான் நல்லா வளரும் அப்படின்னு வந்து சொன்னார். அதாவது நல்லா நிறையா வளரும் அப்படின்னு சொன்னார். ஒரு ஆர்வம் தான். சரின்னு மணல் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆற்றுக்கு போகும்போது கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த மணலை வந்து தேடி கண்டுபிடிச்சி ஒரு பழைய பாட்டை எடுத்து அதில் வந்து பிளான்டிங் பண்ணியாச்சு. நீயும் நல்லா சமத்து புள்ளையாக ஒழுங்காக நிறையா வளரணும் அப்படின்னு அதுக்கிட்டேயும் வந்து ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு இடத்த பார்த்து ஒரு ஒரு பழைய ரிங்கெல்லாம் இருந்துச்சு, நல்லா ஒரு டேபிள் மாதிரி செட் பண்ணி ஒரு துணியும் விரிச்சு விட்டு அதை வந்து அங்கே வச்சாச்சு. இங்கே நல்லா வெளிச்சம் வரும், நல்லா காற்று வரும், நல்லபடியாக வளரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நேராக வந்து கிச்சனுக்கு போயாச்சு. எனக்கு வந்து நிறைய வந்து அதாவது இந்த ரமலான் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் வந்து பண்ணி போடணும் அப்படின்னு நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம அவ்வளோ டைம்ஸ்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்னா எனக்கு அப்போ எக்ஸாம்ஸ்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து அதனால் என்னால் அதெல்லாம் போட முடியல. அதே மாதிரி நிறைய ரெசிபீஸ்லாம் இஃப்தார் ரெசிபீஸ்லாம் வந்து செஞ்சு காட்டணும்னு தான் தோணுது. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் அதெல்லாம் அதிகமாக வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஒரே ஒரு ஸ்நாக்ஸு, ஒரே ஒரு ஜூஸு, அதுவுமே இவ்வளோ இவ்வளோண்டு எடுத்துகிட்டு போதுன்ட்டு போயிடுவாங்க. என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள் இப்படி இருந்தால். இருந்தாலும் இன்ஷால்லா ஃப்யூச்சரில் வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான வீடியோவும் கண்டென்ட்டும் நல்ல நிறைய ரெசிபீஸும் போடணும்னு யோசிச்சு வச்சுருக்கேன். போடலாம் இன்ஷால்லா, சரிங்களா? அப்புறம் வந்து இப்போ வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் வந்து போட்டுட்ருக்கேன். வாட்டர் மெலன் ஜூஸுக்கெல்லாம் ஒரு வீடியோவாக நினச்சிடாதீங்க. இப்போ தான் போட்டுகிட்டே இருக்கும்போது ஜூஸ் அடிச்சுட்டே இருக்கும்போது மூளை வந்து அப்போ தான் எந்திரிச்சு வந்து சொல்லுது, ஏன் வெறும் வாட்டர் மெலன் மட்டும் போடுற, நீ அதில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய், உன்னால் முடியும் அப்படின்ச்சு. டிஃப்ரெண்ட்டாக செய்யறதா நம்ம மூளை எப்பயும் தூங்கிட்டு தான் இருக்கும். இதுவே வந்து ஒரு ஐடியா கொடுக்குதுன்னா சரி ஏதாவது செய்வோம் அப்படின்னு யோசிச்சேன். என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது கடல் பாசி வீட்டில் இருந்தது. சரி வேறு என்ன செய்ய முடியும், நம்ம வந்து கடல் பாசி வச்சு வாட்டர் மெலன் ஜூஸை ஊற்றி ஒரு ஜெல்லி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரெடி பண்ணது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்படி பேசுறது உங்களுக்கு ஓகேவா, இல்லை வீடியோ இப்படி கொடுக்கறது ஓகேவா, இல்லை வேறு ஏதாவது மாற்றணுமா, இல்லை வேறு மாதிரி பேசணுமா, கண்டென்ட் வேறு ஏதாவது வேணுமா, உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணுமா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். வீடியோக்கு கீழே கமெண்ட்டுன்னு ஒரு பாக்ஸ் இருக்கேன், அந்த பாக்ஸுக்குள்ளே போய் இது நல்லா இருக்குது, இது நல்லா நல்லா இல்லைன்னு சொல்ல வேண்டாம், இது நல்லா இருக்குது அப்படின்னு ஏதாவது என்கரேஜ் பண்ணுறீங்களா? ஒன்றும் கிடையாது. வீடியோ போடுதா, சரி போட்டிருக்கியா அப்படின்னு அதை பார்த்துட்டு மட்டும் போடுனா நல்லாவாங்க இருக்குது. யோசிச்சு பாருங்க, நான் எவ்வளோ மெனக்கெட்டு போடுறேன். மெனக்கெடலைனாலும் வீடியோ போடுறேன் இல்லையா, அதுக்காகவாவது ஒரு லைக்கு போட்டிருக்கலாம். அது யாரும் போடுறது கிடையாது. அந்த லைக் பட்டன் பாவம் அங்கே அனாமத்தான் கிடக்கு, அதை யாரும் சீன்றது கூட கிடையாது. So sad. சரி சரி இப்போ வீடியோக்குள்ளே வந்துடலாம். இந்த கடல் பாசி இருக்கு இல்லையா, அது ஸ்ட்ரிப்ஸாக இருக்கும். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்தி நல்லா ஃபைன் பவுடர் அது அரையாது, கொர கொரப்பாக தான் வந்து அரையும். எப்படி அரைச்சாலும் அந்தளவு இருந்தாலே போதும். இதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, இது சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும் பவுட்ரு பண்ணியிருக்கனால.
ரொம்ப டைம் எடுக்காது. அதனால் ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சின்ன டப்பாலேயே நிறையா வந்து கடல் பாசி வந்து போட்டு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். டூ இன் ஒன் மாதிரி டிப்ஸ் நல்லாயிருக்கா? இந்த டிப்ஸ் என்னோடது இல்லை, யூடியூப்பில் நிறைய பேர் இந்த டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தவங்களோட தான் இது. Credit to the tipper. Okay, அப்புறம் இதுக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு ரெண்டு கொதியிலேயே வந்து கடல் பாசி வந்து நல்லா வந்து மெல்ட் ஆயிரும். இந்த பக்கம் நம்ம தர்பூசணி ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுவும் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அஞ்சு கிராமுக்கு அரை அரை லிட்ரு வந்து சரியாக இருக்கும். அதில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, சரி பரவாயில்ல ஜிக்லி ஜெல்லியாட்டு வச்சுக்கலாம், அது நல்லா கொஞ்சம் லைட்டாக கொல கொலன்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை வந்து சேர்த்துக்குங்க. இது சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி ஒரு மூணு நாலு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வாட்டர்மெலன் ஜூஸை வந்து அதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு உடனே அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப அது வந்து கொதி வந்துருச்சுன்னா அதோட ஃப்ளேவர் வந்து மாறிடும். ஏன்னா அதோட அனுபவம் வந்து இருக்குது. ஏற்கனவே ஒரு வாட்டி கேண்டி பண்ணியிருக்கேன், அது ஃப்ளாப் ஆகிருக்கு. அதனால் வந்து உடனே வந்து ஆஃப் பண்ணி மோல்டில் ஊற்றி செட் பண்ணிடுங்க. பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நல்லா செட் ஆயிரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மோல்டில் ஊற்றி அப்படியே வந்து எடுத்து காட்டணும், அன்மோல்டு பண்ணி காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் என் பிள்ளைங்க இருக்குது பாருங்கள், வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. இந்த ஒரு டப்பா தான் இருந்துச்சு, அதுவும் என் பையனே வந்து கட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறான். அவ்வளோதாங்க, மூச்சு விடாமல் பேச முடியல, வயசாகி போச்சு இல்லையா. வீடியோ எப்படி இருந்துச்சு, எப்படி பேசினேன், ஒழுங்காக பேசியிருக்கேனா இல்லை ஏதாவது வந்து சொல்லணுமா, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.